தொடர்ந்து என்ன பண்ண முடிய கஷ்டமா இருக்கு அவரோட படம் சீக்கிரமா வரணும்னு ஆசைப்படுறேன் அவரோட படம் வந்தாதான் பொங்கல் கொண்டாடுவேன் இது வந்து கபிலன் வைரமுத் சார் இது வந்து கபிலன் சார் ஒரு அவர் அவர்தான் கான்செப்ட் அண்ட் லிரிக்ஸ் பண்ணிருக்காரு பாலமுருகன் சார் வந்து மியூசிக் பிரத்யக்யா தான் இதோட ப்ரொடக்ஷன் சிவா சார் டைரக்டர் பிரவீன் ஆதித்யாவும் நானும் சேர்ந்து இந்த ஆல்பம் பண்ணிருக்கோம் ரொம்ப அழகா வந்திருக்கு ஆக்சுவலி நான் யார் பண்ணோம் இப்போ நாங்கள் எல்லாம் நடித்தோம் அதெல்லாம் விஷயமே இல்லை இந்த சாங் சூப்பராக வந்திருக்கு இந்த சாங்குக்காக பார்க்கலாம் ஏன்னா எனக்கு இந்த வாய்ப்பு வரும்போது கபிலன் வைரமுத்சா தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நான் அந்த ட்ராக்கு கேட்குறதுக்கு முன்னாடி அவர் தான் பண்ணுறாங்க உடனே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன் ட்ராக் கேட்ட உடனே நான் முடிவு இது நான்தான் தான் பண்ணோம் யாருக்கும் கொடுக்க மாட்டேனே ஏன்னா அவ்வளோ அழகா அழகான லிரிக்ஸ் அதே மாதிரி அந்த வில்லேஜ் பேக்ரவுண்ட்ல ஒரு தேனி தென்காசி அந்த அங்க போய் நாங்க எடுத்திருக்கோம் ரொம்ப அழகா வந்திருக்கு நீங்க எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணோம்னு கேட்கற உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் ஹாப்பி பொங்கல் அப்படி இப்போதைக்கு என்னால சொல்ல முடியாது பட் நான் அடுத்து

நான் என்ன அது அது எனக்கு ரொம்ப விஷயம் ஏன்னா இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் அப்படித்தானே இருக்கும் ஏன்னா நம்ம அவரோட ஆடியோ லான்ச் கொண்டாடுற மாதிரி வேற எதுவுமே கொண்டாடுறது இல்ல அவரோட எஃப்டி எஃப்எஸ் பாக்குற மாதிரி நம்ம வேற எதுவுமே எனக்கு வந்து அதுதான் நான் ரொம்ப மிஸ் பண்ணப் போறேன் அவரே ரொம்ப மிஸ் பண்ணுவேன் சரி பாப்போம்